ஓம் சிவாய நம. இந்து லக்னத்தை பத்தி யாராச்சும் பேசியிருக்காங்களா? லக்னத்துக்கு ஒன்பது கூடையவர் பரிமாண பிரதாயம் இருக்கு. சந்திரனுக்கு ஒன்பது கூடையவர், இதை கணிச்சிருக்கிறாங்க. இதை சந்திரனை சந்திரனை வச்சு பார்க்கும் பொழுது இந்து லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் அரசனா இருப்பான், இல்ல அரசாங்க உத்தியோகத்துல இருப்பான். அவன் என்ன துறையில் மேற்கொண்டு வருகிறானோ அந்த தொழில மேன்மைக்கு வருவான். அதுக்கு கேந்திரத்துல கிரகம் இருக்கணும், இல்லைன்னா அந்த இந்து லக்னத்திலேயே ஒரு கிரகம் இருக்கணும். இப்படி ஒரு அமைப்புகள் இந்து லக்னத்துல ஒரு மர்மமா இருக்கும். அந்த இந்து லக்னத்துல பிறந்தவர்களை விட கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே நிலத்தை பிரச்சனை வாழ்க்கையில் அவர்கள் ஆயுள் மட்டுமே உண்டு. யாராச்சும் சொல்லியிருப்பாங்களா? இப்படி சொல்ல மாட்டாங்க. மகரிஷிகள் எழுதியிருக்காங்க. கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிலத்து பிரச்சனை மட்டும்தான் இருக்கும், வேற பிரச்சனை எல்லாம் வரவே வராது. அதே கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் செல்வாக்கோட மதிப்பு புகழ் புகழோட இருப்பாங்க. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்க்கும்போது எல்லாம் சம்பாதிக்கலாம், பண்ணலாம், செய்யலாம். ஆனா அவருக்குன்னு ஒரு ரூபா வச்சுக்க முடியாது. அவருக்கு வந்து ஏன் வச்சுக்க கூடாதுன்னா, துவாகம்ச கணக்குல பன்னெண்டாவது பாவாதிபதி குரு, புரட்டாதி நட்சத்திரம். அதை தான் முன் ஜோதிட இதுல அகத்தியர் ஜோதிட மன்றத்துல நான் பேசினேன். ஏன் அதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு லக்னத்துக்கும் பதினெட்டாம் பாவாதிபதியாக துவாசம்சத்தை பலனை பிரிச்சு போட்டு பாத்தீங்கன்னா அந்த கிரக கோள் மாறிதான் இருக்கும். அதனால ஒரு யோகம் உண்டான்னு கேட்டேன்னா, எல்லா யோகம் எப்படி வருதுன்னா பேரும் புகழ் அந்தஸ்து மட்டுமே வருமே தவிர அவருக்குன்னு எதையும் கொண்டுகிட்டு போக முடியாது. அதனால எந்த பிரயோஜனமும் அவர்களுக்கு கிடையாது. பதினெட்டு ராசிக்குள்ளேயே துவாசம்ச லக்கண படி பார்த்தா கடைசி இது வர்றது மனைவி இருக்கும், குழந்தை இருக்கும், அப்பா இருப்பாரு, தாத்தா இருப்பாரு, பாட்டை இருப்பாரு, எல்லாம் இருக்கு. ஆனா இவன் இவன் அணிவிக்க முடியாது.
எல்லாத்துக்கும் சம்பாதிச்சு சேமிப்பு தான் பண்ணி வச்சுட்டு போகணும். இது கும்பலக்னத்துக்கு உண்டான இது அமைப்பு. அதே சூரியன் ஆறு பன்னெண்டுல இருப்பான். எந்த லக்கணத்தை எடுத்துக்கிட்டாலும் அவருக்கு நிலத்து பிரச்சனை இருக்கும். ஆறு பன்னெண்டுல உட்காந்தா கல்யாணம் நடக்காம போகும், கல்யாணங்கள் தாமதங்கள் ஆகும், நிலத்து பிரச்சனை வந்துடும், சகோதர பாவத்து பிரச்சனை வந்துடும். இப்படி அமைப்புகள் ஆறு பன்னெண்டுல சூரிய பகவான் இருந்தா அதுதான். சூரியன் நாலுல இருந்தா ஏதோ ஒன்று நடப்பதில்லை, இடை வருத்தமாக நடக்கும் இயல்பு தானே. வாழ்க்கையில படிப்படியா முன்னேறுவோம், ஆயுள் கிடைக்கும், ஆயுள் விருத்தி பண்ணிடுவான். நாலாம் இடம், நாலாம் இடத்துல சூரியன் போய் உட்கார்ந்து இருந்தாலே பொதுவாக அம்மாவுடைய வம்சவழி சம்பந்தப்பட்ட வகையில பேர குழந்தைகளை அந்த ஜாதக ஜாதகி ஜாதகன் வளர்த்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பாட்டன் பாட்டி வளர்த்துவார்கள் வாரிசுகளை. நாலாம் இடத்தில் சூரியன் இருந்தால். அதே நாலாம் இடத்துல ஒரு சூரியன் இருந்தால் வம்சம் மாறுபடும், அனுபவத்துல போறது. நாலாம் இடத்துல சூரியன் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா வம்சங்கள் மாறுபடும். இது ஒரு கணக்குல லக்ன ரீதியா வந்துடும். அதே சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் குலம் நாசம். ஆறு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு குலநாசம். குலம் நாசம்னா தப்பா எடுத்துக்கூடாது. இவருடைய பூர்வீகத்தில் சொந்த பந்தம் உற்றார் உறவில் திருமணம் செய்ய முடியாது. புது வகையில் தான் திருமணம். ஆறு எட்டு பன்னிரெண்டு மெயின் ஆறு எட்டு பன்னெண்டு எப்படி இருந்தாலும். நாலாம் இடத்தில் சுபகம் இருந்தால் அம்மாவுடைய வர்க்க கிளையில் திருமணம். அம்மானா அம்மா பெற்ற அம்மாவுடைய கிளைகள்ல கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். நாலுல சந்திரன் இருந்தாலும் சரி, நாலுல குரு இருந்தாலும் சரி, இது ஒரு அமைப்பு. ஏன்னா நாலாம் இடத்தில் சுபகிரகம் இருந்தால் தாயினுடைய வர்க்க வழியில் பெண் சந்ததியில் திருமணம் நடக்கும். பெண் சந்ததியில யாரு? நம்ம கட்டிக்கிட்ட பொண்டாட்டியினுடைய வர்க்க கிளைகள்ல இருந்தோ அவங்க அம்மா மனைவி மாமியாருடைய வர்க்க கிளைகள் சுத்தி வளைத்து தூரத்து சொந்தம் வந்தே சேரும். அதே போல ஆறு பன்னெண்டில் செவ்வாய் நின்றால் ஆகாது, சகோதர பாவம் ஒற்றுமையே வராது. ஏன்னா சுகபிரம்ம ரிஷிகள்ல பார்க்கும்போது சுகர் நாடியிலே எழுதியிருக்கார், ஆறு ஆறு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் ஆகாதப்பா. பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா இதே புக்குல குரு துரோகின்னு எழுதியிருக்கிறார். பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா சுயநலத்துக்கே பாடுபடுவான்.
ஏன்னா அவங்க சொல்றத வந்து மனப்பூர்வமா ஏத்துக்கிற அளவுக்கு தான் அவங்க வீட்லயும் இருப்பாங்க, வெளியிலயும் இருப்பாங்க. பன்னெண்டு செவ்வாய் இருந்தா தோஷம்னு எடுத்துக்க முடியாது. பன்னெண்டு செவ்வாய் இருந்தா தோஷம்தான். ஆனா இதெல்லாம் முருகப்பெருமானுடைய சூழ்ச்சி, அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. செவ்வாய் பகவான் யார்? சிவனுடைய வயிற்றுல பல காலம் தவம் இருந்து வந்தவர். ஏன் இதை சொல்றேன்னா, கச்சைப்பருக்கு ஐதி தாய்க்கு மகனாக பிறந்தவர் சூரிய பகவான், அத்திரி முனிவருக்கும் அனியாதேவிக்கு பிறந்தவர் சந்திர பகவான், பரத்துவ வாச முனிவருக்கும் பூமாதேவிக்கு பிறந்தவர் செவ்வாய் பகவான், சந்திர பகவானுக்கும் தாரகை தேவிக்கும் மகனாக பிறந்தவர் புதன் பகவான், ஆங்கிரச முனிவருக்கும் வாசுதா தேவிக்கும் பிறந்தவர் குரு பகவான், பிருகு முனிவருக்கும் புரோர்மிசை தேவிக்கும் பிறந்தவர் சுக்கிர பகவான், சூரிய பகவானுக்கும் சாயாதேவி என்ற தேவியாருக்கும் மகனாக பிறந்தவர் சனி பகவான், அமயகரியமான் சித்திரலாவுக்கு அமிர்ந்த புத்திரனாக இருந்தவர் கேது பகவான், ராகு பகவான், அமயகரிய மகன் சித்திரலாவுக்கு அமிர்ந்து பிறந்தவர் கேது பகவான். இப்படி ஒன்பது நவகிரகத்துக்கு அம்மா அப்பாவும் இருக்காங்க. அவங்களுடைய செயல்களும் நமக்கு முக்கியம், தப்பு இல்லை. ஆறு பதினஞ்சு செவ்வாய் இருந்தால் ஏன் ஆகாதுன்னா, ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அதுல பார்க்கும்போது ஆறாம் இடம் ருணஸ்தானம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அதுக்கு ஆறுக்கு ஆறு அப்படிங்கும்போது ஆறுக்கு ஆறாம் இடத்துக்கு ஏழாம் இடமா கரெக்டா வந்துடுறாரு. அப்படிங்கும்போது ஏழாம் இடங்கும் போது சில ஜோதிடர்கள் எதிரிடை நட்சத்திரம்னு சொல்லியிருப்பாங்க. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கணுங்கிறதே இல்லை. பன்னெண்டுல செவ்வாய் இருந்துச்சுன்னா அவருடைய சுயநலத்துக்கு சில விசேஷ விதிகள்னால் அது முருகப்பெருமானோட அருளால் நடக்கிறது. அதனால குற்றம்னு சொல்ல ஆறுல செவ்வாய் இருந்தா சகோதர பாவம் ஒட்டாது, இறையூறு தான் வரும், பிரச்சனை வரும், வீண் விவாதம் வரும், நிலத்து பிரச்சனை வரும், இப்படி எல்லாம் கொண்டு வந்து விட்டுருவான். ஆறுல எதிரி வெல்லுவான். ஆறுல பாவம் இருந்தா கண்டிப்பா எதிரி வெல்லுவான். ஆறுல சனி, ஆறுல செவ்வாய், ஆறுல ராகு, ஆறுல கேது, பாவகரம் இருக்கிறது நன்மையே. சுபகரம் இருந்ததுன்னு வச்சுக்க, அவன் நலபலத்தையெல்லாம் அண்ணன் தம்பி பிடிக்குவாங்க, இல்ல ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன் பிடிக்குவாங்க. இது உண்மை. சுபகரம் ஆறுல இருந்தாலே நூத்துக்கு நூறு உண்மையான பதில தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆறுல சுபகரம் இருந்ததுன்னா அவனுடைய வாழ்க்கை ஜாதகத்தை பாருங்க, ஏதோ ஒரு வகையில கடன் பட்டி போயிடுவான், ஏதோ ஒரு வகையில விற்கிற மாதிரி வரும், இல்ல யாரோ ஒருத்தருக்கு தான செட்டில்மெண்ட் பண்ற மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருவான், இல்ல கூட போறவங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்குவான். இப்படிதான் நடக்கும் ஆறுல சுபகரங்கம் இருந்தா. இதே மகரிஷின்னு எழுதியிருக்காங்க, ஆறில் சுக்கிரன் இருந்தால் ஆவாதப்பா, புத்தி பத்தாது. யாருக்கு புத்தி பத்தாது? காரக போகல சுக்கிரன், பொண்டாட்டிக்கும் புத்தி பத்தாது, புருஷனுக்கும் புத்தி பத்தாது. ஏன்னு எதை சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டே போனா கடையில கொண்டு போய் குளத்துல ஊர்ற மாதிரி உளுந்து வந்து வச்சுட்டு ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு கிடக்கும். ஆறுல சுக்கிரன் இருந்தா, ஆறில் சுக்கிரன் இருந்தால் ஆகாதப்பா, அரியனுக்கு புத்தி பத்தாதுன்னு எழுதியிருக்கு.
ஏன் ஆறாம் இடத்தை வச்சு சொல்றாங்கன்னா ருணஸ்தானம். அது எப்படி வருது? சுக்கிரன் போய் இவரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் உண்டு போடும். அது மூலமா நல்லா தான் இருந்திருப்பான். இப்படி இயற்கையா ஜாதகத்துல பல ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. மகரிஷிகளும் நிறைய எழுதியிருக்காங்க, ஏகப்பட்டது எழுதியிருக்காங்க, ஏகப்பட்டது படிச்சிருக்கிறேன். பராகமித்திரர் படிச்சிருக்கேன், வார ஓரா சாஸ்திரத்தை படிச்சிருக்கேன். கலியுகத்துல சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தில் சனி ஏழாம் இடத்தில் சனி தான் தனியா தெரிவிக்க மாட்டான். அதுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் இருந்தாலும் முடியும். நாலுல சனி. அதே நேரத்துல பார்க்க தெய்வ அனுகிரகம் யாரா இருக்கு? தெய்வ அனுகிரகம், தெய்வத்தை அடிக்கடி போய் பார்க்கணும். பதினொன்றாம் இடத்துல கிரகம் இருக்கும். சுபகிரகம் இருந்தாலும் சரி, பாவகிரகம் இருந்தாலும் சரி. அதே நேரத்துல நாலுல சனி போய் சுகருடைய வீட்டுல இருக்கும். எந்த ஊரு? தனுசு வீட்டிலும் மீன வீட்டிலும் சனி பகவான் யோகத்தையே செய்யும். பின்னாடி பாரசார முனிவர் கணிச்சிருக்கிறார். உடனே சனி அங்க போய் சேர்ந்துட்டாரு, ஆகாது. வாழ்க்கையில வந்து துருவம் போல சுத்தி சுத்தி தான் கிரக கோள்கள் தசா பூர்த்தி தசா வரும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் முக்கியமா சொல்ல போறேன், நவம்சத்துல ஒருத்தருக்கு சந்திரன் இருக்கு, கடகராசியில போய் உட்கார்ந்து இருக்கிறார் சாதாரணமாக. அது கடகராசியில போய் உட்காரும் போது பாத்தீங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதம், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு பத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்டாதி நாலாம் பாதம். இந்த லக்னம் நவம்சத்துல லக்னம் போய் கடகராசியில போட்டா அவனுக்கு எப்ப யோகம் வரும்? சொப்பன சோப்பன யோக பலன்கள், பலன்கள், லாபங்கள், வருமானங்கள் வராத பணம், திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடியதை நான் சொல்றேன். அப்படிங்கும் போது அவனுக்கு ஒன்பதாம் பாவம் வரணும் மீனத்துக்கு, இல்ல விருச்சிகம். அந்த மாதிரி மாதங்களில் அவனுக்கு வராத பணமும் வரும். ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறான், நாலு மாசமா வரல, அந்த மாசம் வந்துடும். அவருக்கு கை இது பணம் போக்காட்டம் வந்துடும். நவம்சத்தை வச்சுதான் சொல்லணும். அதே நேரத்தில் சனி பகவானுக்கு ரெண்டு பையன், குடியர் யமகண்டன் அர்த்தப்பிரகன் காலம் தூமன் இறுதி பாரு இந்திரரசு பரிவேடன் தூமக்கேத்துன்னு சொன்னேன். இதே எழுதிருக்கார். லக்கணத்திலோ சந்திரா லக்கணத்திலோ தூமன் போய் உட்கார்ந்தா உட்கார்ந்தார், அவன் ஆயிரம் குறைச்சிடுவார். நூத்தி இருபது வருஷத்துல முப்பது வருஷம் போது அவருடைய ஆதி அந்த பரம நாடிகையை பார்த்து கணக்கெடுத்து போகும்போது தசாபுத்தி கோச்சாரத்தில் சனி வரும்போது கண்டிப்பாக ஆயுள நிர்ணயம் பண்ணுவார். வாழ்நாள் குறைஞ்சிரும். அது இருபது பாகை மட்டும்தான் இருக்கும். பாகை கலை விகலை இருபது விகலை தான் இருக்கும். அதுக்குள்ள முடிச்சு விடுவார்.
அதே லக்கணத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா நிலபலம் கொஞ்சம் கொண்டு போகும்.